கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை லூக்கா பதினாறாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். அதற்கு அவன், அப்படி அல்ல தகப்பனாகிய ஆபிரகாமே, மரித்தோரிலிருந்து ஒருவன் அவர்களிடத்திற்கு போனால் மனம் திரும்புவார்கள் என்றான். இந்த லூக்கா பதினாறாம் அதிகாரத்திலே பத்தொன்பதிலிருந்து முப்பத்தி ஓராவது வசனம் வரைக்கும் ஒரு சம்பவம், நமக்கெல்லாம் அறிந்த ஒரு சம்பவம். ஐஸ்வர்யவான் லாசரு, இவருடைய சம்பவத்தை லூக்கா பதிவு செய்திருக்கிறார். ஒரு பணக்காரனும் ஒரு ஏழையும் அவர்கள் எப்படி பரலோகத்திலே இடம் பெற்றார்களா என்ற ஒரு கேள்வி. பணக்காரனாக இருந்த மனிதன் ஏழைக்கு இரக்கம் காட்டாமல் சுயநலத்தோடு வாழ்ந்த பூமியின் வாழ்க்கையை குறித்து பதிவு செய்கிறார் லூக்கா. அதே ஏழையை தரித்திரனும் அவன் பெயர் லாசரும் என்று ஆண்டவர் பெயரிட்டு இந்த உலக வாழ்க்கையிலே பசி பட்டினியாய் மரிக்கின்றான். கடைசியில் அவருடைய மறுமைக்குரிய வாழ்விலே ஐஸ்வர்யவான் நரகத்திலே தள்ளப்படுகிறார். பூமியிலே வறுமையிலும் கஷ்டத்திலும் பசி பட்டினிலும் வாடிய மனிதன் தரித்திரன் லாசரு ஆபிரகாம் மடியிலே சாய்ந்திருக்கிறார். இப்போ இந்த வாசிக்கப்பட்ட முப்பத்தி ஓராவது வசனத்துல இந்த ஐஸ்வர்யவான் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, நான் பூமியிலே ஏகபோகமான வாழ்க்கை வாழ்ந்தேன், ஆனால் இப்படிப்பட்ட எனக்கு நரகம் கிடைத்து விட்டதே, நான் பூமியின் வாழ்ந்த வாழ்க்கையை தவறாக பின்பற்றி விட்டேன், எனக்கு கொடுத்ததையெல்லாம் நான் ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்காமல் இரக்கம் காட்டாத அரக்கனாக இருந்திருக்கிறேன், ஆகையால் எனக்கு பூமியிலே சகோதரர்கள் உண்டு, அவர்களிடத்திலே கொஞ்சம் சொல்லுங்க அப்படி என்று முறையிடுகிறார். அவருடைய முறையிடுதல் நிராகரிக்கப்பட்டு அதையெல்லாம் மோசே போன்ற ஊழியக்காரர்கள் பார்த்து கொள்வார்கள் என்று அவர்களுக்கு பதில் சொல்லுகிறார். இப்போ எப்படியாவது இந்த பூமி மனம் மாற வேண்டும் என்றால் யாராவது மரித்தவர்கள் ஒருத்தர் தப்பித்து போயிட்டு பூமியில இப்படி இருக்குது, பூமியில வா சொல்ல நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா வாழுங்க, இயேசு கிறிஸ்து சொல்றதை கேளுங்க, இயேசு கிறிஸ்து பற்றி அறிந்து கொள்ளுங்க அப்படின்னு ஒருத்தன் சொன்னான்னாக்கா இந்த உலகமே மனம் மாறிடும் அப்படின்ற ஒரு நிகழ்வு நமக்கெல்லாம் ஒரு பெரிய தெம்பையும் ஒரு நல்ல வாக்காக தான் இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் மரித்த இடத்திலிருந்து திரும்பி வர முடியாது. இந்த பூமியிலே நீ வாழ்கின்ற போது ஆண்டவர் கற்பிக்கின்ற அந்த போதனைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர் சொன்னால் அன்பு காட்ட வேண்டும், அவர் சொன்னால் இரக்கம் காட்ட வேண்டும், அவர்கள் சொன்னால் கீழ்ப்படிய வேண்டும். இதைதான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி விரும்பினால் உனக்கு பரலோக வாழ்வு உண்டு. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.